அவிநாசி அத்திக்கடவு திட்ட வெற்றி நாயகனுக்கு பாராட்டு விழாவில் கொங்குநாடு மக்கள் எழுச்சி பேரவை சார்பாக மாநில பொதுச் செயலாளர் பார்த்திபன் கருணாநிதி, மாநில வழக்கறிஞர் அணி தலைவர் மணிகண்டன், மாநில மகளிர் அணி தலைவி மலர்வழி மற்றும் நிர்வாகிகள் தமிழக முன்னாள் முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவருக்கு வேல் பரிசாக வழங்கி சிறப்பித்தனர்.
முன்னாள் முதல்வர் அவர்களுக்கு வேல் பரிசளிப்பு நிகழ்ச்சி கொங்கு மக்கள் எழுச்சி பேரவை சார்பில் வேல் பரிசளிக்கப்படுகிறது. ஒரு நிமிஷம் எல்லாரும் அமருங்க. இனிமேல் தான் இந்த விழாவோட ஹைலைட்டே இருக்கு. நீங்க மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய விழாவோட ஹைலைட் இருக்கு. இப்பொழுது நன்றியுரை.
அன்பார்ந்த அத்திக்கடவு சொந்தங்களுக்கு, ஏனுங்க மேடையில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் ஒரு நிமிடம் அமைதியாக அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் வர்றது போறது எல்லாரும் கூட போறீங்க, நாங்க தனியா பார்க்கணும்னு சொல்லி அங்க மேடையில முன்பக்கம் இருந்து சொல்லி விட்டதின் காரணமாக இப்ப அண்ணா மட்டும் தனியா கீழே வந்து நாங்க கொடுக்கக்கூடிய பரிசு பொருளை பெற்றுக்கொள்வார். அதனால மேடையில் இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள், அத்திக்கடவு சொந்தங்கள் அப்படியே அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கான்கிரீட் காடுகளில் உழவிய கால்கள் அல்ல, கழனியில் உழைத்த கால்கள். பூச்செடி, தேங்காய், காய்கறிகள், தானியங்கள் என்று அப்போதும் மனசு ஆறாது. டவுன்ல இருந்து வந்தா ஏங்க கண்ணுக்குட்டி சாணி கொஞ்சம் எடுத்து போங்க, வாச தொளிக்கிறதுக்காகன்னு சொல்லும் மனசு விவசாயிகளது மனசு. அப்படி.
Yeah.